ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம அத்தை பொண்ணு காது குத்துன்னு சொல்லியிருந்தேன் கைஸ், அதுக்காக திண்டுக்கல் வந்திருக்கோம். இன்றைக்கி மொட்டை அடிக்கணும். அப்புறம் 2 நாள் கழித்து காது குத்து. உங்களுக்காக சீக்கிரமாக காது குத்து வீடியோ வந்துடும், மறக்காமல் பாருங்கள் கைஸ். பாருங்கள், அழுவுற வேணாம் வேணான்ட்டு எங்கள் அப்பா மடியில் தான் உட்கார வச்சு மொட்டை அடிக்கிறாங்க. அழுவுறா. மொட்டை அடிக்க வேணாம் வேணாம்னு அழுதா, ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருந்தா. பாருங்க. ஸோ கைஸ், ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா பாருங்க. மொட்டையே எனக்கு வேணாம், நான் மொட்டையே அடிக்க மாட்டேன்ட்டு அழுவுறா. அந்த அளவு அவங்க அண்ணனுக்கு அடித்ததை பார்த்துட்டு. ஸோ கைஸ், காது குத்து வீடியோ வரும்னு சொல்லியிருந்தேன், மறக்காமல் பாருங்கள் கைஸ். பாருங்கள் கைஸ், முடி எடுக்கவும் அவளுக்கு சரியாந்திர அழுவுறா. அழுவுறாளா சிரிக்கிறாளானே தெரில கைஸ். பாருங்க, எங்கள் அத்தையோட குலதெய்வம் கோயிலுக்குள்ள தான் கைஸ் மொட்டை அடிக்கிறோம். பாருங்க, பாருங்க, ஸ்கூல்லலாம் கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு மொட்டையே எனக்கு வேணாம் அப்படின்ட்டு அந்த அளவு அழுவுறா கைஸ். அடிக்க அடிக்க அழுவ அதிகமாகுது. அப்புறம் அடித்ததுக்கப்புறம் சிரிக்கிறா கைஸ். பாருங்க, பாருங்க கைஸ், நீங்களே. என் அப்பா மொட்டை அடித்ததுக்கப்புறம் வேன்லேயே அந்த சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு குதிக்கிறா கைஸ். பாருங்க கைஸ், பாருங்க கைஸ். எங்கள் அப்பா விட்டுட்டு போகவே இல்லை கைஸ். கடைசியில் எங்கள் அப்பா மடியில் தான் உட்கார வச்சு மொட்டை அடிக்கிறாங்க. எங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. எங்கள் அப்பா மடியில் தான் மொட்டை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சது எங்கள் அம்மாவை பிடிச்சிக்கிட்டா. பாருங்க கைஸ்.
ஆமாம் கைஸ். அப்புறம் அடிக்கடி மொட்டை அடித்ததே கண்ணாடியிலே போய் பார்த்துக்கிட்டே நிற்கிறா கைஸ். பாருங்க. தன்னால் முடி வச்சிருந்து வெட்ட மனசே வரல கைஸ் மொட்டை அடிக்க அவளுக்கு. அவங்க அண்ணன் கூட அமைதியாக அடிச்சுக்கிட்டான். இவ பண்ண அட்டகாசம் இருக்கே எப்பப்பா. பாருங்க, பாதி முடி இருக்கு, பாதி முடி இல்லை கைஸ். பாருங்க. ஃபீல் பண்ணுறா கைஸ். முதல்ல அவ சிரிக்கிறாளா இல்லை அழுகுறாளானே தெரில கைஸ். என்கிட்ட வந்து புலம்புறா கைஸ், ஏன் தான் மொட்டை அடித்தேன், ஏன் தான் மொட்டை அடித்தேன், எல்லாம் வம்பிழுக்கிறாங்கன்ட்டு. சரியாந்திர அழுவாயா. அவ்வளோதான், முடியெல்லாம் எடுத்தாச்சு. பின்னாடி மட்டும் கொஞ்சம் இருக்குது. இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அழுவை நிறுத்திட்டா சிரிக்கிறா.
முடி வாய்க்குள்ளே போச்சாட்டுக்கு நாக்க நாக்கப்பட்டு தேய்க்கிறான். சைடில் மட்டும் தொங்குது பாருங்க கைஸ். பாருங்க. பாருங்க. இந்த எல்லாத்தையும் மொட்டை அடிச்சாச்சு, எல்லா முடியையும் வலிச்சாச்சு. இப்போ ஜாலியாக எங்களை வம்பிழுத்துக்கிட்டு திரியிறா கைஸ். நான் மட்டும் எப்போ வேணால் குளிப்பேன் தலையோட, சீக்கிரம் எனக்கெல்லாம் முடியலை காஞ்சிரும்ட்டு. ஆமாம், முடியெல்லாம் குத்துதாட்டுக்கு ட்ரெஸ்ஸில் பாருங்க, சிரிக்கிறா, பழுவரா பேச மாத்திரம் எல்லாம் உங்களுக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோவை ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye guys, is Q all. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னும் வீடியோ இருக்குது கைஸ் கொஞ்சம். Thank you for watch.